வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. நேற்று நடிகர், அதாவது காமெடி நடிகர் ரோபோ சங்கர் அண்ணா அவர்கள் வந்து இறைவனடி சேர்ந்திருக்காரு. நிச்சயமாக இந்த செய்தியை கேட்டு மிக மிக வேதனைப்பட்டேன். நேற்று படப்பிடிப்பில் கலந்து கொண்ட போது திடீரென்று ஏற்பட்ட சுயநம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு ரோபோ சங்கர் அவர்கள். நிச்சயமாக எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனவேதனை. சமீபத்தில் இலங்கை, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு நடிகர், அதாவது காமெடி நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் வந்து வருகை தந்திருந்தாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து அவரை சந்திக்க முடியாமல் போயிட்டு, ஏனென்றால் எல்லா யூடியூபர்ஸும் போய் அவரை சந்திச்சிருந்தாங்க. சந்திக்க முடியாமல் போயிட்டு மிக மிக ஒரு மனவேதனை, அவரை நேரடியாக சந்திக்க முடியலன்னு சொல்லி அவருடைய உயிர் பிரிந்த செய்தியை கேட்டு மிக மிக மனவேதனை. ரோபோ சங்கர் அண்ணாவை பிரிந்து வேதனையில் வாடிக்கொண்டிருக்கிற அவர்களுடைய உறவினர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.